ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்கு, இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் இதற்கெல்லாமே தீர்வு காணும் வகையில் ஏதாவது நன்மை பிறக்குமா இல்லையா, இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் தொடருமா அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட இந்த கன்னி ராசியில உத்திரம், அஸ்தம், சித்திரைன்னு 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் இன்னல்கள் உங்களை விட்டு விலக உங்களோட புதன் பகவான் ராசிநாதனா இருக்கிறதுனால உங்களது ராசிக்குரிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா நாராயணன். இவரை வழிபடுவது அப்படிங்கிறது உங்களது வாழ்க்கையில ஏற்படும் கஷ்டங்கள் எல்லாமே விளக்குவதற்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே அமைதியான வழியில் போய் தான் நாம் அதற்கான பலனை அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. ரொம்பவும் அமைதியானவங்களாகவும் இருப்பாங்க. உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை நீங்கள் ரொம்பவும் போட்டு மனக்கவலையில் ஆழ்ந்திருக்கும் பொழுது நாராயணன் வழிபாடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல நாராயணன் பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. ஆண்டவன் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக இருக்கட்டும். இதுவரை இருந்த இன்னல்கள் தீர்ந்து உங்களது வாழ்க்கை வளமான வகையில் அமைய நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த அமைதியான வழியில மற்றவங்களுக்கு வந்துட்டு நன்மை பயக்கும் வகையில் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, உங்களுக்கு கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்களோட ராசிநாதன் புதன் பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. அவரோட விரையாதிபதி சூரியனும் தனாதிபதி சுக்கிர பகவானும் இணைந்தே அங்கே வரப்போறாங்க. இதன் மூலம் உங்களுக்கு என்ன நடக்கும், உங்களது வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எப்படி சொல்லலாம்னா, இது வரைக்கும் நீங்கள் சம்பளம் 1ஆம் தேதி வாங்கியிருந்தா கூட 5ஆம் தேதியே தீர்ந்துடும். மீதி 25 நாள் நம்ம எப்படா நம்மளோட வாழ்க்கையை ஓட்ட போகிறோம்னு சொல்லி ரொம்பவும் மனக்குழப்பத்தில் ஆழ்ந்திருப்பீங்க. இந்த மாதிரியான தேவைகள் வந்துட்டு இனி உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா, தனவரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா தொழில் சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் தொழில் விஷயத்தில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுமே சிறப்பான வகையில் லாபம் தரும் வகையில் உங்களுக்கு அமையும். ஏன்னா சூரியன், சுக்கிரன், புதன்னு உங்களுக்கு நல்லது தரக்கூடிய அனைத்து கிரகங்களுமே ஒரே இடத்துல இருக்கும் பொழுது உங்களது வாழ்க்கை சிறப்பான வழியில் அமையும். இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள், இன்னல்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகுவதற்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு இந்த மாதம்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயம் விரையாதிபதி சூரியன் சுக்கிரனோடையும் புதன் பகவானோடையும் இணைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு செலவுமே வருங்க. அதே நேரம் விரயம் வரும் வாய்ப்புமே இருக்கும். இல்லத்திற்கு தேவையான நீங்கள் விலை உயர்ந்த பொருட்கள் கூட வாங்கி மகிழ்ச்சி அடையும் காலகட்டம் இது. எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சியுமே வெற்றி அடையும் வகையில் அமையும். புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் உங்களுக்கு இணைஞ்சு செயல்படுறதுனால இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மைகள் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்குமே சிறப்பாக அதிகரித்து காணப்படும். மேலும் உங்களுக்கு குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை மாத தொடக்கத்தில் நடக்கும் பொழுது உங்களோட ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானோட சஞ்சாரம் நிகழப்போகுதுங்க. இதன் மூலம் உங்களது வாழ்வில் குருவின் பார்வை உங்களது ராசிக்கு பதிகிறது நன்மை தரும் செயலாக இருக்குங்க. குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கேற்றாற் போலதாங்க உங்களது வாழ்க்கையில இன்பம் தரும் பொன்காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த கஷ்டங்கள் விலகி உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் உங்களது வாழ்க்கை அமையும். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்பவே உங்களது வீடுகளில் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறப்பான காலகட்டம். இதில் வந்துட்டு உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும். இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு பலனாக இந்த மாதம் வந்திருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, எதிர்காலத்திற்கு நலன் கருதி நீங்கள் சேமிப்பு எடுத்து வைக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம யோசிச்சோம் இல்லையா, எப்படா இந்த காலம் நமக்கு மாறும், கஷ்டம் தீரும்னு சொல்லி கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டங்களை உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அமைச்சு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் உங்களுக்கு வக்கரம் அடையும் பொழுது கடக ராசியில சஞ்சரிக்கும் புதன் பகவான் ஆடி 5ஆம் தேதி வக்கரம் பெறாருங்க. இதன் மூலம் உங்களோட ராசிநாதன் புதன் வக்கரம் பெறும் பொழுது அவ்வளவு சிறப்பா அப்படின்னு பார்த்தா கட்டாயம் கிடையாதுங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா உடல் ஆரோக்கியத்துல சிறிது நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். புதன் பகவான் உங்கள் ராசியில வக்கரம் அடையும் பொழுது வந்துட்டு உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு செயலையுமே செய்யறதுக்கு முன்னாடி கட்டாயம் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஏதாவது இடத்துல கையெழுத்து போடுற மாதிரி இருந்தால் கூட அதை ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். உள்ளத்திலும் உற்சாகம் கொஞ்சம் குறைஞ்சு காணப்படுவதற்கான வாய்ப்பு அமையுங்க. அமைதி குறைஞ்சு காணப்படுங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலுமே பதட்டப்படாதீங்க, கோபப்படாதீங்க. நிதானமாக செயல்பட்டீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். மேலும் வந்துட்டு கடைசி நேரத்தில் நீங்கள் எப்படி சொல்லலாம்னா, ஏதாவது வாய்ப்பு உங்களை தேடி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது கடைசி நேரத்தில் கை நழுவி போவதற்கான வாய்ப்புகள் அமையுங்க இந்த காலகட்டத்தில். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், காரியத்தடை விலக உங்களோட ராசிநாதன் யார் சொன்னோம், நாராயணன் சொன்னோமா, ராசி அதிபதி புதன் சொன்னோம். புதன் பகவானை நீங்கள் புதன்கிழமையில நாராயணனை வழிபாடு, அதாவது பெருமாள் வழிபாடு செய்யறதன் மூலம் சிறப்பான பலன் இருக்குங்க. காரிய தடைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக உங்களது ராசிநாதன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இதை தொடர்ந்து ஆடி 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் செல்றாருங்க. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்கள்ல அதிபதியானவர் சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால அவரும் வந்துட்டு விரயஸ்தானத்துக்கு வராரு. இவர் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா விரயங்கள் கொஞ்சம் அதிகரித்து காணப்படதாங்க செய்யும். அதாவது சுமைகள் கூடும். நம்ம வேலை செய்கிற இடத்துல பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். எப்படிடா அந்த வேலையை முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சு செயல்படணும், நிதானமாக செயல்படணும். இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் ரொம்பவும் அவசியம். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கி அடைக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படும். இந்த காலகட்டங்கள் என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு மாத தொடக்கத்தில் தொழில் வந்துட்டு ரொம்பவும் சிறப்பாகவே அமையுங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஆடம்பர செலவுகளை தவிர்த்துட்டு சேமிப்பு எடுத்து வச்சிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு இந்த மாதிரியான நெருக்கடி வரும் பொழுது அது எல்லாமே பெரும் உதவியாக உங்களுக்கு அமையும். பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு அவங்களோட செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதெல்லாம் வந்துட்டு எந்த ஒரு பிழையுமே இல்லை, சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை எல்லாமே. வேலை விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறோங்க. பொது வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே நீங்கள் வந்துட்டு ஆதாயம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி கிடைக்கும். அதில் எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் நீங்கள் உங்களது பணியை சிறப்பாக செய்வதன் மூலம் நல்ல பெயர், நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல பலன் எல்லாமே கிடைக்கும் வாய்ப்பு உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் உள்ளவங்க அலுவலகத்தில் சிறப்பாக செயல்படுவதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான பலன்களுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசியில் உள்ள கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் நிறைய தேடி வருங்க. இப்போ வாய்ப்புகள் இல்லாமல் ரொம்பவும் மனக்கவலையில் இருந்திருப்பீங்க. கடந்த காலங்கள் எல்லாமே ரொம்பவும் கஷ்டமாக இருந்திருக்கும். என்னடா நம்மளோட வாழ்க்கை எப்போ தான் முன்னேறும் வகையில் அமையுங்கிற மாதிரி ரொம்பவும் குழப்பமான சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிகவும் சிறப்பாக இருக்குங்க. வாய்ப்புகள் பலவும் உங்களை தேடி வரும். நிறைய ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலை கூட வரும். மேலும் வந்துட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி இந்த கன்னிராசிங்க இந்த மாதம் முழுவதுமே அதை நன்றாக படித்து பார்த்துட்டு சரியாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு சொல்லி படித்து பார்த்துட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். மேலும் மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா உங்களோட கனவு நனவாகும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆசிரியர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். கவனச்சிதறல் வரக்கூடுங்கிறதுனால பள்ளி படிப்பு விஷயங்களில் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கட்டாயம் அவசியங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு எளிதில் கிடைக்கும் வாய்ப்பை இந்த ஆடி மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கை துணையோட இதுவரை இருந்த பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கள் பேசி தீர்ப்பதன் மூலம் நல்லதாக அமையுங்க. ஏன்னா வந்துட்டு விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு இப்போ வந்துட்டு முன்னேற்றம் தரும் வகையில் இந்த ஆடி மாதம் இருக்கிறதுனால நீங்கள் நினைச்ச காரியத்தை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அமையும். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நிறைய தேவைகள் நினச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும் வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். குடும்பத்தில் உள்ளவங்க உங்களுக்கு உறுதுணையாக செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் என்ன பண்ணலன்னா குடும்பத்தில் இன்பமான சூழ்நிலை நிலவ ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடு செய்கிறது ரொம்பவும் சிறப்பான பலன்களை தரும். அதுவும் அம்மன் வழிபடும் பொழுது லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களது இல்லத்தில் சகல சௌபாக்கியங்களும் நிறைவதற்கு அம்மன் அருள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மேலும் எலுமிச்சை பழம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களது இல்லத்தில் ஏற்படும் கண் திருஷ்டி கோளாறு, காரியத்தடை அனைத்துமே நீங்குங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, எலுமிச்சை பழ தீபத்தை வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது ஒருபோதும். கோவிலில் மட்டும்தான் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணும். இது வந்துட்டு அம்மனுக்கு மிகவும் உரிய ஒரு வழிபாடாக அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சொன்ன இல்லையா, ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடு செஞ்சால் எவ்வளவு சிறப்புன்னு. இந்த மாதிரி ஆடி மாதத்தில் என்னென்ன சிறப்பு தினங்கள் இருக்குது, அந்த ஒவ்வொரு சிறப்பு தினத்துலையும் நாம் எப்படி வழிபாடு செய்யணும், எந்த கடவுளை வழிபாடு செய்யணுங்கிற தகவல் எல்லாமே நம்மளோட சேனலில் வீடியோவாக பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆடி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான தினங்கள் வருதுங்க. நம்மளோட வாழ்க்கையில் எப்படியெல்லாம் முன்னேற்றம் தரும் வகையில் நம்மளோட வாழ்க்கையை நாம் அமைச்சிக்க முடியுங்கிற மாதிரியான ரொம்பவும் சிறப்பான தினங்கள் எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் அமைஞ்சிருக்கு. அதை பற்றின தகவல்களை நீங்கள் நம்மளோட சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.